ஃப்ரெண்ட்ஸ், AHIL REAL ESTATE நானும் உங்கள் அருண் பேசுகிறேன். புதுசாக நம்ம சுரண்டையில், தென்காசி மாவட்டம் சுரண்டையில் ஒரு அருமையான இடம் பார்க்க வந்திருக்கோம். இது ஒரு 23 ஏக்கருங்க. பாருங்கள், அந்த வண்டி போகுது பாருங்கள். அந்த ரோட்லேருந்து அது அப்படியே தென்புறம் கிழக்கு அந்த பென்சிங் இருக்குது பாருங்கள். அதுலேருந்து அப்படியே வந்து நம்ம இடம் அப்படி வருது பாருங்கள். அப்படியே வந்து இங்கே பார்த்தா இந்த பென்சிங்லாம் உண்டுங்க. இது உண்டு. இந்த தோப்பு நம்மளுக்கு கிடையாது. தோப்பு கீழே அந்த பணம் இருக்குது பாருங்கள். அதால் அப்படி தெகனி போயிடும். மொத்தம் 23 ஏக்கரு. இங்கே நம்ம கார் இருக்குது பாருங்கள். கார் இருக்கிறதுலேருந்து அப்படியே தெற்கு அந்த பக்கம் ஒரு மண் ரோடு இருக்குது. அதாவது 17 அடி பாதை இருக்குது. அந்த பாதை வரைக்கும் மேற்க அந்த பணம் இருக்குது பாருங்கள். இது கிழக்க அப்படியே பார்த்தீங்கன்னா வடக்கு அந்த தார் ரோடு பேஸ் வரைக்கும். இது சுரண்டையிலேருந்து கரெக்டாக ஒரு 1.5 கிலோமீட்டர் நிற்கிறோம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பாடியூர் இருக்குது. பாடியூருக்கு அடுத்து மேல்புறம் நிற்கிறோம். அருமையான இடம். லேஅவுட் பண்ணவங்களுக்கு அருமையான இடம். பிளாட் போட்டிங்கன்னா அருமையாக போகும். ஒரு அற்புதமான இடம். தார் ரோடு பேஸ் நல்லா இருக்குது. இந்த இடம் தேவைன்னா ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடியவங்க கீழே நம்பர் தொடர்பு கொள்ளுங்க. நன்றி.
எங்கள் வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை டான்னு அமைக்கிருங்க. இதே மாதிரி நிறைய வீடியோ எங்கள் சேனலில் இருக்குது, அதை பாருங்கள்.